Gujarat மாநிலத்துல மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு கோரமான ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த விமான விபத்துல எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, எத்தனை பேர் வந்து இந்த விமானத்துல பயணிச்சாங்க, அது மட்டும் இல்லாம இது எங்க இருந்து எந்த இடத்துக்கு போச்சு அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு இது எதனால வந்து இந்த விபத்து ஏற்பட்டுச்சு, இது வந்து பறவைகள் மோதினாலையும் வந்து விமானம் வந்து விபத்து ஏற்படுமா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வெளியே இருந்து, ஏன்னா இந்த விமானம் டேக் ஆஃப் ஆகும்போதே கண்டிப்பா இதை எல்லாமே சர்ச் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா அப்படின்னு. ஆனா அது எதுவுமே இந்த விமானத்துல இல்லவே இல்லையே. 11 ஆண்டு கால சேவைகள்ல இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டதும் இல்லை, இந்த விமானத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு கம்ப்ளைண்ட் கூட வந்ததில்லை. ஆனா இன்னைக்கு அப்படி ஒரு விமானம் ஒரு வரலாற்றிலேயே மறக்க முடியாத அளவிற்கு ஒரு விபத்தை ஏற்படுத்தி இருக்கு. மக்கள் வந்து கண்ணீரோடவும் பரிதாபத்தோடவும் பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே வந்து ஒரு அழுகையான ஒரு விஷயத்த நம்மளுக்கு கண்டிப்பா கொடுக்குது. இதுல என்ன மாதிரியான சம்பவங்கள் இதுல நடந்திருக்கு, இல்ல என்ன மாதிரியான செய்திகள் வந்து உலா வந்துட்டு இருக்கு, அடுத்தது இந்திய அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோக்குள்ள இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உண்மையின் குரல், நான் உங்கள் தமிழ். குஜராத்ல வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு விபத்து ஜூன் 12 அன்று ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்தை யாருனாலையுமே மறக்க முடியாதுங்க. சரி, இதுக்கு முன்னாடி இது போல விபத்துகள் ஏற்பட்டிருக்கா அப்படின்னா ஏற்பட்டிருக்கு. அதுல எந்த வருஷம் எந்த மாதம் இப்படியான ஒரு விபத்துகள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்டா வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். 1966வது வருஷம் ஜனவரி 24ஆம் தேதி மும்பையில இருந்து லண்டன் ஏர் இந்தியா விமானம் பிரான்சிங் பிளாட் மலைப்பாதையில விழுந்து 117 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அடுத்தது 1972வது வருஷம் ஜூன் 14ஆம் தேதி ஜப்பான்ல இருந்து டோக்கியோவுக்கு வந்த ஜப்பான் ஏர்லைன்ஸ் விமானம் டெல்லியில கீழே விழுந்து இந்த விமான விபத்து ஏற்பட்டிருக்கு. இதுல 90 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அடுத்ததா 1976வது வருஷம் அக்டோபர் 12ஆம் தேதி சென்னையில இருந்து புறப்பட்ட இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் 171 விமானம் மும்பையில தரையிறங்கிறதுக்கு முன்னாடியே வந்து இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இதுல 95 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அடுத்தது 1978வது வருஷம் ஜனவரி 1ஆம் தேதி மும்பையில இருந்து துபாய்க்கு போன ஏர் இந்தியா விமானம் அரபிக்கடல்ல விழுந்து இதுல 213 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அடுத்தது 1988வது வருஷம் அக்டோபர் 19ஆம் தேதி இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் மும்பையில இருந்து அகமதாபாத் போயிட்டு இருக்கும் போது, அதாவது தரை இறங்குற சமயத்துல இது வந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. இதுல 133 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அடுத்தது 1990வது வருஷம் பிப்ரவரி 14ஆம் தேதி மும்பை டு பெங்களூர் வந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம், இதுக்கு முன்னாடி ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு இல்லையா, அது போலவே தரையிறங்குறதுக்கு முன்னாடியே ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இதுல 92 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. 1996வது வருஷம் நவம்பர் 12ஆம் தேதி சவுதியா போயிங் 747 விமானமும் கஜகஸ்தான் ஏர்லைன்ஸ் விமானமும் நேருக்கு நேரு ஹரியானா மாகாணத்துல ரெண்டுமே வந்து மோதிக்கிச்சு. இதுல 349 பேர் வந்து உயிரிழந்தாங்க. இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம்னே சொல்லலாம். ரெண்டுமே வந்து மேல பறக்குதா கீழே பறக்குதான்னு தெரியாம தடுமாற்றத்தில் வந்த இரண்டு விமானங்களுமே வந்து மோதி உயிரிழந்தாங்க. அடுத்தது 2000 வருஷத்துல, அதாவது 2000ல ஜூலை 17வது வருஷத்துல கொல்கட்டால இருந்து டில்லிக்கு போன அலைன்ஸ் ஏர் இந்தியா விமானம் வந்து பீகாரோட பாட்னாவுக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. இதுவும் வந்து மேல பறந்துட்டு இருக்கும் போது அது வந்து தடுமாற்றத்துலதான் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. இதுல 60 பேர் வந்து உயிரிழந்தாங்க. 2010 மே 22வது வருஷம் மங்களூர் விமான நிலையத்திலிருந்து தரையிறங்கிய ஏர் இந்தியா போயிங் விமானம் 737, அதாவது 737 அப்படின்னு சொல்லுவாங்க இதோட நம்பர். இந்த விமானமும் வந்து தரையிறங்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு விபத்தை ஏற்பட்டுச்சு. அடுத்தது 2020 ஆகஸ்ட் 7 துபாயில இருந்து கோழிக்கோடு வந்த ஏர் இந்தியா விமானம், அதாவது போயிட்டு இருக்கும் போதே டேக் ஆஃப் எடுத்து மேல போயிட்டு இருக்கும் போதே வந்து கீழே விழுந்து ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. அதுவும் அதுல வந்து பாத்தீங்கன்னா 21 பேர் வந்து உயிரிழந்தாங்க. இப்போ இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும் பொழுது என்னங்க இதெல்லாம் வந்து நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு நம்ம நினைச்சா, ஆமாங்க, தவிர்க்க முடியாதா, அதாவது நம்மளுக்கு இந்த விமானத்துல வந்து நம்மளுக்கு எச்சரிக்கை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே கண்டிப்பா இருக்கும். ஆனா வந்து நமக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க நெட்வொர்க் இஷ்யூவா இருக்கு, நம்மளுக்கு எதுவும் கிடைக்கல, நான் என்னால பேச முடியல அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. அதே மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே வந்து விமானத்திலயும் அந்த மாதிரி நடக்கும். ஆனா எவ்வளவு சூழ்நிலைகள் இருந்தாலுமே வந்து நம்ம வந்து விமானிகள் நம்மளுக்கு வந்து எமர்ஜென்சிக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அதுதான் வந்து மேடே கால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இந்த விமானத்துல இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே நடந்துச்சா அப்படிங்கறது வந்து இப்பதான் ஒவ்வொன்றா வந்து பாத்துக்கிட்டு வராங்க. ஓகே, இந்த விமானம் எப்படி வந்து குஜராத்ல இருந்து போச்சு, அது என்ன இடத்துக்கு போச்சு அப்படிங்கறத நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்றேன். அகமதாபாத்ல இருந்து, அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டன், அதாவது பிரிட்டன் மாகாணத்திற்கு நம்மளுடைய விமானம், அதாவது போயிங் 787 இந்த விமானம் 1:30க்கு புறப்பட, அதாவது 28லிருந்து புறப்பட தயாராக இருந்தது. இந்த தரைவேயிலிருந்து, அதாவது வந்து நம்மளுடைய ரோட்வேன்னு சொல்லுவோம்ல, இந்த வழியா போச்சு, இந்த வழியா போச்சு, அதாவது பிளாட்ஃபார்ம்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அதுல இருந்து வந்து அது புறப்பட தயாராக இருந்தது. இந்த டைம்ல தான் பாத்தீங்க அப்படின்னா அது கரெக்டா எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னா அவங்களுடைய ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு அது வந்து 1:30க்கு கரெக்டா கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரியான டைம்ல தான் அது கரெக்டா மெதுவா அப்படியே லண்டன் கேட்விக் விமான நிலையத்துக்கு அது அங்க போய் சேரணும். அதாவது 9 மணி நேரம் ஆகும். இந்த டைம்ல 1:30ல இருந்து அப்படியே வந்து மெதுவா மேலே ஏறுது. மேலே ஏறி போகும்போது இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நமக்கு நார்மலாவே தெரியும், இங்கிருந்து வந்து மேலே ஏறும் பொழுதுதான் அந்த சக்கரங்கள் எல்லாமே வந்து உள்ள இழுத்துக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து அதுல வந்து காத்துல வந்து பறக்கும். அதுக்கு தேவையான நம்மளுக்கு வந்து வண்டிக்கெல்லாம் நம்ம பெட்ரோல் போடுறோம்ல, அந்த மாதிரி வந்து அதுலயும் வந்து என்ஜின் இருக்கும். அப்படிதான் வந்து அது அழகா வந்து பறந்து போகும். நம்ம வந்து விமானம் பறக்கிறத கண்டிப்பா நம்ம பார்த்திருப்போம். இப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விமானம் 600ல இருந்து 800 அடி மேல பறக்கும் பொழுதே அந்த விமானிக்கு ஒரு எப்படி இது வந்து விபத்துக்குள்ளாக போகுது அப்படிங்கிறத அந்த அலாரம் வந்து அவருக்கு கேக்குது. அப்பதான் வந்து உடனே அங்க இருந்து எமர்ஜென்சிக்கு வந்து கால் பண்றாரு. கால் பண்ணும் பொழுது என்ன உதவி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கால் பண்ணும் பொழுதுதான் இந்த சமயத்துல அவங்களுடைய லைன் வந்து கட் ஆகுது. கட்டான உடனே திரும்பவும் வந்து எமர்ஜென்சில இருந்து, அதாவது மேடே கால்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து விமானிகள் வந்து உபயோகப்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை இது ரொம்ப ரொம்ப மிக மிக அவசரம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வார்த்தையை வந்து உபயோகப்படுத்துவாங்க. அப்ப கால் பண்ணும்போது அந்த இடத்துல சிக்னல் இல்லை. ஏன்னா இங்க இருந்து ஏறுது, அதாவது கரெக்டா 23 செகண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த 23 நொடிகள்ல அப்படியே வந்து பிளாஸ்ட் ஆயிருக்கு. இது வந்து அந்த விமானம் வந்து கீழே விழுந்து வெடித்து சிதறி இருக்கு. இதுல அவங்க கால் பண்ணா அந்த இங்கிருந்து பறந்தப்போ அங்கிருந்து விபத்து ஏற்பட்டா அந்த 1:38 இந்த சமயங்கள்ல பாத்தீங்கன்னா கரெக்டா 3 நொடிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த 3 நொடிகள்ல இப்படி ஒரு கோரமான ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இது கரெக்டா அவங்களும் வந்து தரை இறக்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணியிருக்காங்க அந்த விமானிகள். ஆனா அது வந்து முடியல. அந்த 23 செகண்ட்ஸ்ல அங்க இருந்த பிஜே மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு காலேஜ் இருக்கு. அதுல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தங்குறதுக்கான ஹாஸ்டலும் இருக்கு. அதுல பசங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு 10-15 பசங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வரைக்கும் அவ்வளவுதான் தகவல் வெளியாயிருக்கு. இந்த சமயத்துல அந்த இடத்துல விமானம் அது மேல போய் விழுந்து அந்த பில்டிங்கே வந்து தரைமட்டமாகிற அளவுக்கு அந்த இடத்துல அப்படி ஒரு விபத்து. அதுல சாப்பிட்டுட்டு இருந்த மாணவர்களையும் சேர்த்து அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 242 பேர் இறந்தாங்கன்னு சொன்னாங்க. இப்ப இந்த 5 மாணவர்களையும் சேர்த்தால் 247 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஆனா இதுல ஒருத்தர் கூட உயிர் தப்ப முடியாது. இந்த விபத்துல இருந்து யாருமே வந்து உயிருக்காக, அதாவது அவசர சிகிச்சைக்காக எடுத்துட்டு போகக்கூடிய நிலைமையில் இல்லை அப்படின்னு மருத்துவர்களும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் அந்த இடத்துல அங்க பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் கேஷுவலா அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தவங்க, பக்கத்துல அந்த வீட்டு பக்கத்துல இருந்தவங்க துணி காய போட்டுட்டு இருந்தவங்க, இவங்கெல்லாம் அதை பார்த்த உடனே பதறி அடிச்சு கதறிக்கிட்டு என்ன நடந்துச்சோ அப்படின்னு தெரியாம, ஏன்னா அந்த இடமே வந்து ஒரு பதற்றத்தில் இருந்தது. ஆனா எமர்ஜென்சிக்கு இமீடியட்டா வந்து ஆம்புலன்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபயர் இன்ஜின்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஆனா அங்க இருந்தவங்க ஒரு சில, அதாவது அங்க இருந்த மாணவர்கள் மட்டும் அவங்களுக்கு உதவிக்காக அவங்களுக்கு எமர்ஜென்சியில வந்து அவங்களுக்கு சிகிச்சை போயிட்டு இருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா எத்தனை பேர் வந்து இதுல கண்டிப்பா உயிர் பிழைப்பாங்க அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாத ஒரு தருணத்தில் இருப்பதாக மருத்துவர்களும் காவல்துறையினரும் சொல்றாங்க. இப்போ நம்ம ஒரு news வந்து நம்ம பார்த்துட்டே இருப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒருத்தர் மட்டும் 11A அப்படிங்கிற ஒரு சீட்ல அவர் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அவர் வந்து கீழே குதிச்சு அவர் வந்து உயிர் தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. அதுல வந்து அவரும் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சீட் வந்து லக்கி இல்லாத சீட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அந்த சீட் வந்து லக்கியே இல்லை, ஐயோ அந்த சீட்டே வேணாம்னு யாருமே வந்து சூஸ் பண்ணவே மாட்டாங்களாம். ஆனா அந்த சீட்ல இருந்த ஒருத்தர் தான் வந்து இன்னைக்கு உயிர் பொழைச்சிருக்காரு அப்படிங்கிறதுமே வந்து வரலாற்றுல எழுதணுங்க, அப்படி ஒரு சீட் அது அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு முன்னாடி இருந்த விமானிகளும் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுது. நம்மளுடைய இந்திய பிரதமர் அவர்கள் மோடி அவர்களும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபரை வந்து இன்னைக்கு போய் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிற இடத்துல போய் அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. விமானம் விபத்து ஏற்பட்ட இடங்களையும் வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க. சரி, இதுல முக்கியமா வந்து ஒரு VVIP இருந்தாங்களே, அவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆமாங்க, குஜராத் மாநிலத்தினுடைய முன்னாள் முதல் அமைச்சர் விஜய் ரூபானி அவர்கள் தான் வந்து அந்த VVIP. அதுல அவரும் வந்து உயிரிழந்த ஒரு துக்க சம்பவம் வந்து அந்த இடத்துல நடந்திருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் உயிர் இழந்திருக்காங்க, இது எத்தனை குடும்பங்கள் இதுல இருக்கு, யார் யாரெல்லாம் வந்து இந்த விமானத்துல பயணம் செய்யறதுக்காக வந்தாங்க, யார் யாரெல்லாம் இந்த விமானத்துல பயணம் செய்வதற்காக வந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து இப்பதான் லிஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாருடைய முகங்களும் உடலும் வந்து பாத்தீங்கன்னா சரியாக அவங்களை வந்து விவரம் அறிந்து அதை வந்து அவங்களுடைய பெற்றோர்கள்கிட்டயோ இல்லை குடும்பத்தார்கிட்டயோ உறவினர்கிட்டயோ கொடுக்கறதுக்கான எந்த ஒரு விஷயமுமே அந்த இடத்துல இப்போ வந்து சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக தான் வந்து உறவினர்களுடைய பிளட் டெஸ்ட் வந்து மாதிரிகளுக்காக எடுத்துட்டு போயிருக்காங்க. அதை செக் பண்ணி இது வந்து அவங்களுடைய உறவினருடைய உடல் தானா அப்படின்னு கொடுக்கறதுக்காக அந்த மாதிரியான வேலைகளிலும் வந்து இன்னைக்கு மருத்துவமனை தீவிரமாக இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் அவர்களுடைய உறவினர்களை தேடிக்கொண்டு அழுதுகிட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்காங்க. போயிங் 787-8 ட்ரீம்லைனர் இந்த விமானம் தான் வந்து இப்ப விபத்து ஏற்பட்டுச்சு இல்லையா? இதுல எத்தனை பேர் பயணம் செஞ்சாங்க அப்படிங்கிறதுல இந்தியாவில இருந்து 169 பேர் வந்து பயணம் செஞ்சிருக்காங்க. பிரிட்டன்ல சேர்ந்தவங்க 53 பேர் வந்து இதுல பயணம் செஞ்சிருக்காங்க. அடுத்ததாக போர்ச்சுகலை சேர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா 7 பேர் வந்து இதுல பயணம் செஞ்சிருக்காங்க. கனடாவை சேர்ந்த ஒருவரும் வந்து இதுல பயணம் செஞ்சிருக்காங்க. மொத்தமாக 230 பேர் வந்து இதுல பயணம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விமானிகள் 2 பேர், அதுல வந்து அங்க ஒர்க்கிங்ல வந்து இருக்கக்கூடிய பெண்கள், இவங்க எல்லாத்தையுமே வந்து கணக்கு வச்சா 242 பேர் வந்து இதுல பயணம் செஞ்சிருக்காங்க. இதுல 241 பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாயிருக்கு. சரிங்க, இப்படி ஒரு கோரமான ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்துல, அதாவது 2 நிமிடம் 3 நிமிடங்கள்ல ஏற்பட்ட இந்த விபத்துல இதுக்கு வந்து அங்க விமானத்துல எந்த ஒரு எமர்ஜென்சிக்குமே எதுவுமே இருக்காதா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. கண்டிப்பா வந்து எல்லா வாகனங்கள்லயுமே வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம ட்ரெயின்ல, நம்ம வந்து ஃப்ளைட்ல எல்லாத்துலயுமே இருக்குங்க. அது வந்து கண்டிப்பா இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே இருக்காது. இதுதான் வந்து பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பிளாக் பாக்ஸ் எதுக்காக வந்து இதுல வந்து பயன்படுத்துவாங்க? இப்ப அந்த பிளாக் பாக்ஸை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இதுல வந்து ஒரு பிளாக் பாக்ஸை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா, பிளாக் பாக்ஸ்னா கருப்பு பெட்டி தானே அப்படின்னா கருப்பு பெட்டி தான். ஆனா இந்த பாக்ஸ் வந்து கருப்பா இருக்கவே இருக்காது. இது வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கும். எந்த ஒரு இருட்டுலையும் சரி, எந்த ஒரு வெளிச்சத்துலயும் சரி, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும், அதாவது கடலுக்கடியவே இது கீழே போய் விழுந்தாலும் இந்த பெட்டியை வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரி சரி, கடலுக்கடியே போனா அது தண்ணிக்குள்ள கீழே தானே இருக்கு, கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. ஆனா இது எவ்வளவு பெரிய தீ விபத்து ஏற்பட்டாலும் இந்த பாக்ஸ்க்கு மட்டும் ஒண்ணுமே ஒண்ணு ஆகாதுங்க. ஏன் அப்படின்னா இது வந்து உலகத்திலேயே இருக்கக்கூடிய வந்து தீப்பற்றாதது, உப்பு வந்து அரிக்காம இருக்கிறது, தண்ணியோட வந்து அந்த நம்ம தண்ணியில வந்து அந்த பாசம்லாம் சேர்ந்துக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப நாள் ஆச்சுன்னா அந்த மாதிரிலாம் அதுல வந்து சேர்ந்துக்கும் அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே ஆகாது. இந்த பெட்டிக்கு ஒண்ணுமே ஆகாது. சரி, அப்படி அந்த பெட்டிக்குள்ள என்னதான் வச்சிருப்பாங்க? இத்தனை பேரை காப்பாத்துறதுக்கான வந்து ஒரு எமர்ஜென்சி கவர் அதுல ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல வந்து தொழில்நுட்பத்திற்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள் அதுல இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு விமானி அந்த இடத்துல என்ன பேசுறாங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல என்ன கேட்க வந்தாங்க, என்ன சொல்லி இருக்காங்க, அவங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே A to Z. ஒரு காத்து போகுது பார்த்தீங்களா, அதனுடைய சவுண்டு கூட வந்து ஒரு சின்னதாக மைனூட்டா இருக்கக்கூடிய சவுண்டை கூட அதை கேப்சர் பண்ணி அதை அப்படியே வச்சுக்கும். அந்த பாக்ஸை இப்ப கண்டுபிடிச்சாங்களா? ஏன்னா அப்போதான் அந்த இடத்துல என்ன மாதிரியான நிலை இருந்தது, ஒரு விமானி அந்த இடத்தில் என்ன மாதிரியான சூழ்நிலையில் வந்து தள்ளப்பட்டார் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒரு பாக்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க, இன்னும் ஒரு பாக்ஸை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது இப்பதான் வந்து தீவிரமான வேலைகள்ல இருக்காங்க. இதுல இந்த பாக்ஸ்ல என்ன இருக்கு, அதாவது இந்த பிளாக் பாக்ஸ்குள்ள வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இதுல அடங்கி இருக்கு, அந்த வாய்ஸை வந்து நம்மகிட்ட வந்து செக் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே இனிமேல் தான் வந்து இதை எடுக்க போறாங்க. கண்டிப்பா இப்போ அடுத்ததா இன்னொரு பாக்ஸும் வந்துருச்சுன்னா இந்த விமான விபத்து எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரிஞ்சிரும். இந்த விமானத்துல 2 விமானிகள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன்ல, இவங்க வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் தானா அப்படின்னு வந்து எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். ஆமாங்க, இவங்க வந்து ஒரு திறமையான ஒரு விமானிகள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவங்க மேல எந்த ஒரு இது வரைக்கும் வந்து எந்த ஒரு தவறான விஷயங்களும் வந்து இவங்க மேல எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸுமே இல்லாம ஒரு திறமையான விமானிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருடைய பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுமித் பவர்வால் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. துணை விமானி கிளைவ் குந்தர், இவங்க 2 பேரும் தான் அந்த விமானத்துல இருந்திருக்காங்க. இப்போ இந்த விமானம் வந்து பயணத்துல மேல, அதாவது டேக் ஆஃப் போயிட்டு இருக்கும் பொழுது இந்த சக்கரங்கள் மேல இழுக்கணும், அதாவது தரை இறங்கும் பொழுது கீழே அது கீழே வரணும். இது ரெண்டு மட்டும்தான் பார்க்க வேண்டிய வேலையாக அந்த இடத்தில் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அது அப்படி வளர்ந்த ஒரு சூழ்நிலையில இப்ப இவங்களுக்கு பெரிதாக எந்த ஒரு வேலையும் அந்த இடத்துல இருக்காது. ஏன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜில தான் இன்னைக்கு ஏர் இந்தியா விமானம் வந்து வேற லெவல்ல வந்து நம்மளுடைய தொழில்நுட்பம் வளர்ந்துகிட்டு இருக்கனால அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய தொழில்நுட்ப கோளாறுகள் எதுவுமே நடக்காம இருக்கிறதுக்கான எல்லா விஷயங்களுமே நம்ம பார்த்துட்டே தான் வரோம். இப்ப இந்த ஏர் இந்தியா விமானம் 11 வருஷமாக அதாவது இந்த விமானம் போயிங் 787 8 ட்ரீம்லைன் இந்த விமானம் இருக்கு இல்லையா, 11 ஆண்டுகால சேவைகளில் ஒரு கோளாறுகளும் ஒரு தவறுகளும் ஒரு விபத்துகளும் ஏற்படவே இல்லை அப்படின்னு வந்து தெளிவாக இதுக்கு சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. சரிங்க, பழசாயிடுச்சுல்ல, அதாவது நம்ம வயசாயிடுது இல்லையா, அந்த மாதிரி அதுக்கும் வந்து வயசாயிடுச்சுல்ல, அப்போ வந்து இன்னும் நிறைய அட்வான்ஸ் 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 அப்படின்ட்டு நிறைய வந்துட்டு இருக்கு. அதை நீங்க உபயோகப்படுத்தாம இன்னும் இதையே வந்து உபயோகப்படுத்திட்டு இருக்கீங்க, ஒரு காட்சி பொருளாக வச்சிடலாமே அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இந்த விமானம் வரலாற்றில் காணாத ஒரு விபத்தை இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு இதில் வந்து விபத்தில் இருந்தவர்களுக்கு டாடா நிறுவனம் தலா 1 கோடி ரூபாய் தருவதாக ஒவ்வொருவருக்கும் சொல்லியிருக்காங்க. கல்லூரியில் வந்து அந்த விடுதியில் இருந்த மாணவர்கள் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. அவங்களுக்கு தேவையான சிகிச்சை செலவுகளையும் நாங்களே ஏத்துக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஜே ஹாஸ்டலோட, அதாவது மெடிக்கல் காலேஜோட ஹாஸ்டல் வந்து ரொம்ப தரைமட்டமாகி அது வந்து சேதாரம் பயங்கரமாக இருக்கு. அந்த கட்டிடத்தையும் நாங்கள் சிறப்பாக கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த விபத்து எப்படி ஏற்பட்டிருக்கும் அப்படின்னா இன்ஜின் கோளாறுனால ஏற்பட்டிருக்குமா? அதை முதல்ல செக் பண்ணிருக்க மாட்டாங்களா? 600ல இருந்து 800 அடி தான் பாஞ்சு என்னது பறக்க போயிருக்கு, டேக் ஆஃப் ஆயிருக்கு. அதுக்குள்ள ஜஸ்ட் வந்து 2 மினிட்ஸ்ல வந்து ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. 23 நொடிகள்ல ஒரு மேடே கால் பண்றதுக்குள்ளேயே ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இதெல்லாம் செக் பண்ணிருக்க மாட்டாங்களா அப்படின்னா, பறவை வந்து மேலே வந்து மோதியதால் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்ல வந்து உள்ளேயே யாராவது வந்து இந்த விமானம் இப்படி ஒரு விபத்து ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காகவோ, இல்லை வந்து பிஸ்னஸ் ரீதியாக ஒரு விபத்து ஏற்படுறதுக்காக, இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக வந்து ஒரு விபத்து ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காகவோ, இப்போ இந்த நம்ம வந்து இப்போ பாகிஸ்தான் இந்த போரை வந்து நம்ம வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்லாம் நம்ம வந்து நம்மளுடைய ஒரு விஷயத்த வந்து நம்ம சாதிச்சிருந்தோம் இந்தியாவில். அதுக்கு வந்து எகெயின்ஸ்டா வேற யாராவது வந்து தீவிரவாத செயல்கள்ல ஏதாவது ஈடுபட்டிருக்காங்களா அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து சம்மந்தப்படுத்த பார்க்கறதுக்கு இந்த பிளாக் பாக்ஸ் வந்து கண்டிப்பா நமக்கு தேவைப்படும். அப்படி தேவைப்பட்டால் மட்டுமே இதுல இருக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஒரு பாக்ஸை கைப்பற்றியதாக தகவலும் வந்திருக்கு. அதனாலதான் சொல்றேன், நம்ம இப்போ இன்னைக்கு நம்ம இந்தியாவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அகமதாபாத்ல, இப்படி ஒரு நிலைமை இது போன்று வந்து வேற எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து எல்லாருமே வந்து கவனமாக இருக்கணும். அதுக்காக நம்ம எப்படிங்க அதை செய்ய முடியும் அப்படின்னா, கண்டிப்பா அதுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். வாழ்றது ஒரே ஒரு வாழ்க்கை தாங்க. அந்த வாழ்க்கை இந்த நொடி இந்த செகண்ட் இருக்குமா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. யாருக்கும் வந்து எந்த ஒரு கெட்டதும் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கிட்ட இருக்கிறதோட சந்தோஷமா ஹாப்பியான ஒரு லைஃப் வாழணும் அப்படின்னா கொடுத்துருக்கிற ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உண்மையாகவும் நேர்மையாகவும் வந்து வாழ்ந்துட்டு போனோம் அப்படின்னா நம்ம வாழ்ந்துட்டு போனதுக்கான ஒரு திருப்தியும் வந்து நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் கிடைக்கும், நம்மளுடைய இந்த உலகத்தை விட்டு போகும்போது நமக்கும் இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய சின்ன அறிவுரை. ஏன்னா இந்த நொடி என்ன நடக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா யாருக்குமே தெரியாதுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் சொல்றேன், இதே போன்ற ஒரு விமான விபத்து, இதே போன்ற ஒரு விபத்துகள், கோர விபத்து ஏற்படாம இருக்கிறதுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் மறக்காம வந்து ஒரு சின்ன மௌன அஞ்சலி மட்டும் செலுத்துங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம நம்மளுடைய தாமரை டிவியில கமெண்ட்ஸை வந்து உங்களுடைய பதிவு பண்ணுங்க. இதே மாதிரி உண்மையான பல செய்திகளை உண்மையின் குரல் வீடியோல நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நான் உங்கள் தமிழ்.